இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பெண் காவலர்கள் மட்டும் இல்லாம அந்த சம்பந்தப்பட்ட யாரை சம்பந்தப்படுத்தி பேசினாரோ அந்த அதிகாரிகளுடைய குடும்பத்தினருக்குமே ரொம்பவே மனவேதனையும் சங்கடத்தையும் உருவாக்குற விதமாக இருந்தது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பொதுமக்களுடைய பார்வையையும் நம்ம இதுல கவனிக்க வேண்டியிருக்கு. காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண்கள் எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்களா? அவர்களுக்கு சுய லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் பதவி உயர்வுக்காகவும் உயர் அதிகாரிகளை பாலியல் ரீதியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய பெண்கள் தான் பெரும்பாலும் காவல்துறையில இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தையே சமூகத்துல மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்கு ஆதரவாக அந்த வீடியோ இருக்கு. இது எனக்கும் என்னுடன் பணிபுரியக்கூடிய சக காவல பெண் காவலர்களுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலையும் ஏற்படுச்சு. இந்த மாதிரி அவர் பெண்களை இழிவுபடுத்தி பேசி இருக்கிறது அன்றாட காவல் பணிகள்ல பெண்கள் ஈடுபடுவது தடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்கு. அதே மாதிரி யூடியூப் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு பொது வெளியில பெண் காவலர்கள் குறித்து அவதூறாகவும் அநாகரிகமாகவும் பேசி மிகப்பெரிய உளவியல் ரீதியிலான தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறாரு. எங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலாக இருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் மீதும் அந்த வீடியோவை ஒளிபரப்பிய அந்த சேனல் மீதும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் சவுக்கு சங்கர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைன்னு ஐந்து பிரிவுகளின் கீழே சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த எஃப்ஐஆரும் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கரை கைது பண்ணி கூட்டிட்டு போகும் பொழுது சமீபத்துல மதுரையிலையும் சரி, அதற்கு முன்பாக கோவையிலையும் பெண்கள் சரமாரியாக செருப்பை கையில் எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பு இதற்கு. அதே மாதிரி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு ஆதரவானவும் எதிரான நிலைப்பாடவும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் சட்டப்படி அப்படி பேசி இருந்தாரு, உண்மையாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா அவர் மேல கடுமையான தண்டனைகள் வழங்கப்படணும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க திமுகவினுடைய அதிகாரத்தை காட்டக்கூடியதாக இருக்கு. அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் அவர்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது கோவை மாவட்ட சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு அவரை கைது செய்து சிறையில் அடைத்து நீதிமன்ற விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில கோவை மாநகர காவல்துறை அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து அதை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய முழு விவரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கோவை மாநகரத்துல இருக்கக்கூடிய சைபர் கிரைம் காவல் நிலையத்தை சார்பு ஆய்வாளரா வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சுகன்யா. அவங்க தான் முதன் முதல்ல கோவையில இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. அவரை தொடர்ந்துதான் சேலம், திருச்சி, சென்னை, மதுரைன்னு அடுத்தடுத்த இடங்கள்ல சைபர் குற்றப்பிரிவு போலீசாரும் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எஃப்ஐஆர்ல பர்டிகுலரா என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கும் பொழுது, நான் என்னுடைய பணி நிமித்தமா என்னோட ஆபீஸ்ல யூடியூப் பார்த்துட்டு இருந்தப்போ சவுக்கு சங்கரனுடைய நேர்காணல் ஒண்ணு நான் எதேச்சையா பார்த்தேன். பிரபல தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுலதான் அவரு பெண் காவலர்கள் குறித்து அவதூறான சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அந்த இன்டர்வியூல பெண் காவலர்கள், குறிப்பா கான்ஸ்டபிள் மாதிரியான பணிநிலையில இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் அவர்களுடைய உயர் பதவிக்காகவோ இல்ல அவர்களுடைய சுய லாபத்திற்காகவோ உயர் அதிகாரிகள், அவர்களை விட உயர் அதிகாரிகளா இருக்கக்கூடியவர்களை பாலியல் ரீதியாக அனுசரிச்சு போறாங்க அப்படின்ற மீனிங் கன்வே ஆகுற வகையில ஒரு பதில அளிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த வீடியோல பெண் காவலர்கள் குறித்து அவர் பயன்படுத்தின வார்த்தைகளுமே ரொம்பவே கொச்சையா இருந்ததையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த யூடியூப் வீடியோவை ஆயிரக்கணக்கான பேர் பார்த்திருக்கிறாங்க. அதற்கு கமெண்ட்டும் பண்ணிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் பேசினது சரிதான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆதரவா சில கமெண்ட்ஸும் வந்திருந்தது. ஆமா, பாலியல் ரீதியா காவல்துறையில பெண்கள் இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கருடைய பேச்சுக்கு ஆதரவு அளிக்கிற வகையும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நிறைய விதமான கமெண்ட்ஸ் இருந்தது. ஆனா இந்த இன்டர்வியூலயும் இந்த கமெண்ட்ஸும் சமூகத்துல பெண் காவலர்கள் மீதான அணுகுமுறையை பாலியல் ரீதியாக தூண்டுற விதமாக இருக்கு. காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண்களுடைய மானத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதமாகவும் அவங்களுடைய வேலையையும் அவங்களையும் களங்கப்படுத்துற விதமாகவும் இருக்கு. இது எனக்கு மட்டும் இல்லாம என்னோட பணிபுரியக்கூடிய சக பெண் காவலர்களுக்கும் மிகப்பெரிய மன வேதனையும் உண்டாக்குச்சு. பொதுமக்கள் மத்தியில காவல்துறையில பணிபுரியக்கூடிய என்ன மாதிரியான பெண்களை இழிவுபடுத்தி அவங்க கூனி குறுகி நிக்கிற நிலைக்கு அவர் வந்து தள்ளி இருக்கிறாரு.